அல்ல இருக்கிறீங்களா சனங்க இல்லையோ?
பனியில பதத்துக்கிடுச்சு.
பனியில நான் ஊத்து போச்சாட்டு இருக்குது. நல்லா இருக்க கை தட்டுக்கு பார்க்கல சம்முன்னு. அல்ல நாற்பத்தஞ்சு மைல் தாண்டி எல்லாம் மாமச்சா கொடுத்து பார்க்க வந்தாலும் இஞ்சு குறங்க இல்லைஞ்சு துறங்கன்னு குச்சிருந்தா. நடுவர் அவர்களே,
ஆ
என்ன மந்திக்கோ நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நான் என்ன முடியாம கிடந்தேன்?
அப்படித்தான் பேசிக்கிறாங்க ஃபீல்டு பூரா எல்லாம் ஊருக்குள்ளதே.
யாரு யாரா நிகழ்ச்சி கொடுக்காதவளு சொல்லி விட்டுருப்பாளுடா.
அது சரி.
ஆள் தெரியும் எனக்கு யாருன்னு.
நடுவர் அவர்களே, மாரியாத்த சாட்டிட்ட மக்களுக்கு சந்தோஷம், மாவரிசி பண்ணிட்ட மாமியாளுக்கு சந்தோஷம், பணங்காசு கேட்காத புருஷமார்களுக்கு சந்தோஷம், புது புடவை எடுத்து கட்டிட்ட பொண்டாட்டிகளுக்கு சந்தோஷம், பள்ளிக்கூடம் லீவுனா பிள்ளைகளுக்கு பூரா சந்தோஷம், நம்ம சத்தி விநாயகர் கும்பாசியம் வந்துட்டா ஊர் முச்சோடும் சந்தோஷம். கும்பாசியம் எல்லாரும் நடத்தலாம்னா நடத்த முடியாது. ஆறு கையால கலசு தண்ணி ஊத்திக்கிறக்க எங்க அப்பன் கணபதி விருப்பப்படுறான்னா அவன் மட்டும்தான் நடத்த முடியுமா? எங்க ஊர்ல இப்படித்தான் ஒருத்தன் சோசியம் பாக்க போனேன்.
ஆ
அப்புறம் ஆடு வளர்த்துற அடியோடு போனேன், மாடு வளர்த்துற மண்ணை போன, கோழி வளர்த்துற குப்பாட போய், நாய் வளர்த்துற நாசமா போய், எந்த தொழில் பண்ணாலும் கேட்டு போறது. பால் கடையில் என்னன்னு இருக்கிறாங்க இப்படியே அதான் சைடு சுத்தி திரியாடா போட்டு போல வச்சு காப்பாத்துற வழி என்ன பாரு. புகப்பாளத்துல சோசியம் சொல்றாங்க, போய் பார்த்துட்டு வாங்க.
ஓஹோ.
இன்னைக்கு பஸ் இருக்குது, கார் இருக்குது, லைன் இருக்குது, அடுத்துட்டா போகல. அன்னைக்கு என்ன இருந்தது? போடி நிறைய போய் சேர்ந்து போயிடும் பொழுதோட ஆறு மணி ஆகி போச்சு. சோசிக்காரர் போய் பார்த்த முடியும். அன்னைக்கெல்லாம் வள்ளுவன் ஜோசி சொன்னா ஜெயிச்சுது. சோ வள்ளுவன் சொல்லிக்கிற அப்பப்பா பொழுது ஆறு மணிக்கு பொழுது இறங்கிட்டுது. நான் நீ பார்க்கமான்னு போய் போட்டு காத்தாலைக்கு வேண்டிருக்கிறேன். இங்க என்ன நம்மளுக்கு அஞ்சலியில ரூம் போட்டு கொடுத்தாரு தலைவர், அந்த மாதிரி ரூமா போட்டு வச்சிருந்தாங்க. அங்க எங்க போய் படிக்கிறது? அத்துவான காட்டுக்குள்ளே. ஏன்னா அறிவு கட்டவனா நான் போய் போட்டு வாருக்காரு பக்கமா வாட, புகப்பாளையம் எங்க இருக்குது, கரூர் எங்க இருக்குது, நான் எங்க போய் போய் போட்டு அதெல்லாம் தெரியாதுங்க. பொட்ட புள்ளி இருக்கிறோடு இங்கெல்லாம் படுக்கிறக்காவது போயிட்டு வேண்டாம். காத்தால ஆறுன்னு ஓடிக்குது. ஆத்து பக்கத்துல புள்ளார் கோயில் ஒன்று இருந்திருக்குது. இப்போ போய் காக்கா குருவி அன்றாப்புல அண்டிட்டியா வெடிச்சு காத்தால அதிர்ச்சி சாமி கும்பிட்டு போட்டு ஆத்துல தண்ணி வாத்துட்டு சோசியார போய் பாத்துக்கிற. சோசியார் கேட்டுக்கிற, ஏன்டா நீ ஒன்னும் சாவுலியான்னு. நல்ல ஒரு கல் எடுத்து அடிக்க போனா நாம அட பொழைக்கு வழி தேடி வந்தா நீ சாவலியான்னு கேட்கற. அட கூறு கட்டவனே, பொழுதோடைன்ற தலையில் இடியறிஞ்சு செத்துருக்கோன்னு, அதனாலதான் சோசியம் பார்க்க மாட்டோம்னு சொன்னேன். நீ எப்படி உசுவாடுறது பொழுதாட எங்க போய் படுத்திருந்தீங்கன்னா? எங்க மாமியா அங்க இருக்கிறாள் தெக்காலூர்ல மருமமா அந்த மரங்கள் மாட்டிருக்க புள்ள கோயில் வந்து போய் ஓட்டிட்டோம்னு. சரி புள்ளார என்ன கும்பிட்டேன்? நான் எனத்தை கும்பிட்டு சிலை நல்லா இருந்தது, கோயில் சுத்தியும் இடிச்சு கிடந்தது. வள்ளுமாயில் நாலு நல்ல வாரத்தை வந்து ஒரு தொழில் தொடங்கி நாலு வாரம் சம்பாரிச்சா இந்த மண்டபத்தை எடுத்துக்கிட்டு கும்பாபிஷேகம் பண்றோம்னு மனசுல நினைச்சேன்னு சொன்னா நான் நடுவர் அவர்களே. மனசுல நினைச்சவனுக்கு உசர தக்காத்தி கொடுத்து வர்றது செல்வ கணபதி, சக்தி கணபதி. இப்பேற்பட்ட கோயில் எடுத்து கட்டியிருக்கிறீங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அருளை அள்ளி வழங்க அந்த ஆசார திண்ணக்கார அடியோட்டு பொண்ணுக்கார காப்பாத்தி பக்கத்தோட இருந்து பாதுகாத்து வருவான்னு சொல்லி நல்ல தலைப்பு. என்ன தலைப்பு?
வர்றேன் போல இந்த வேலையாடா.
ஏன் அவ கேட்டா சொல்றீங்க, நான் கேட்டா சொல்ல மாட்டீங்களா?
பொம்பளை கட்ட செல்றீங்க, ஆம்பளை கட்ட செல்லப்படாதா?
அதான்டா உலக நியதி.
என்ன
இப்ப நீ பைக்கில் போ, சைடு ஸ்டாண்ட் எடுக்காம போ, எவனும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டேன்.
குடியார போய் போறான் பாரு, எப்போ விழுவான் பாருனா. இதே ஒரு பொம்பளை புள்ள ஸ்கூட்டியில சைடு ஸ்டாண்ட் எடுக்காம போகணும், பன்னெண்டு பேர் பின்னாடி பா, madam madam side stand madam madam side stand என்ன விழுந்துருவீங்க மேடம் மேடம். இதே ஒரு பொம்பளை புள்ள விழுந்துச்சுன்னா ஊரே ஓடி போய் தூக்குவான். நம்ம விழுந்தோம்னா குடியார போய் விழுந்து கிடக்கான்னு பார்த்துட்டு போயிடுறாங்க. இதான் உலக நியதி.
அதுக்கு என்னங்க எப்ப பார்த்தாலும் குடியார குடியார குடியார. ஏங்க ஆம்பளை குடிக்கிற?
ஏன் குடிக்கிற?
ஏன் குடிக்கிற? காத்தால எந்திரிச்சு கார வேலைக்கு போற, கட்டடத்து வேலைக்கு போற, தோட்டத்து வேலைக்கு போற, மொட்டு போறக்கு போற, பீ வேலைக்கு போற, எவனாலும் குளிக்கிறானா? ஏன் சாயங்காலம் வீட்டுக்கு வரும் கோழி பீங்க இந்த பக்கம் போறாது, இந்த பக்கம் போற கோழி பண்ணதானே கோழி ஒரு வேலைக்கு போறோம்ல. போறோம். நாம விட்டு போட்டாலும் டீ குடிக்கிறீங்களா? உன்னி குடிங்க பாப்பா. எவனாலும் வேலைக்கு போறவன் எந்த ஆம்பளையாவது குடிச்சு போட்டு போறானா? ஆனா வீட்டுக்கு வரும்போது புல் சரக்குல வேற. ஏன் அவனுக்கு தெரியும் சாராயம் குடிச்சா குடல் கட்டு போகும் நாம்பளுக்கு தெரியாதா? சாராயம் குடிச்சா நெஞ்சு வலிக்கும் நாம்பளுக்கு தெரியாதா? சாராயம் குடிச்சா ஹார்ட் அட்டாக்ல பொட்டுன்னு போயிரும் நாம்பளுக்கு தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சு இந்த கருமத்தை ஏன் குடிக்கிறேன்னு தெரியுமா? இத குடிச்சிட்டு போனாத்தான் வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிக்கிற பிசாசு கம்முன்னு இருக்கிறான். குடிக்காத போனா ஆடி அளவு தெரிச்சு ஆட்டு வாழை தளவு தெரிச்சு அடேங்க அப்பா வரும் தம்பிக்கார ஐயாயிரம் மொட்டு போட்டுறது இன்னைக்கு பதினஞ்சாயிரம் மொட்டு கோழி பண்ண வச்சு ஏத்திட்ட உன்னை நீ இப்படியே திரி. என்னைக்கு நம்ம குடும்பத்துல என்ன வருமானம், நம்ம குடும்பத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்து பொழைக்கிறாளா கல்யாணத்துக்கு அப்புறம்? கல்யாணத்துக்கு முன்னால எங்க அம்மா என்னை எப்படி பாத்துக்கிட்டாளுங்க.
ஆடாடாடா.
பாட்டி பாட்டு முடிச்சு வீடு போவேன். ஏன் சாமி காரி வேலை மோடியா பிரசிடண்ட் சோறு ஓட்டாரா? அம்மா அதெல்லாம் அருமையா முரங்கா சாம்பாரு மொட்டுக்கோஸ் பொரியல் போண்டா மூணு வச்சாங்கம்மா. தே நீ வெகு தூரம் போய் போட்டு வந்திருக்கிற போய் நீ படுத்துன்னு தூங்குவே, இப்ப கையக்கால கழுவும்பா. நான் வண்டி நிறுத்தி போட்டு கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ள ஓரக்குள்ள தோசைக்குள்ள சொய்யின்னு காய்ச்சாயிரு. அடதாங்கோ நம்ம வெள்ளக்கோழி எங்கேயும் மொட்டு வைக்கும் தொலைவிட்டு இல்ல. நேத்து பாக்குற தட்டு போருக்கு மேல இருந்து ஆள்கார இருபத்தி ரெண்டு மொட்டு கொண்டாந்து கொடுத்தேன். இந்தா மொட்டு தோசை போட்டு தரேன். அடே உங்க அக்காக்காரி ஊர்ல இருந்து வந்தப்பா ஏதோ யூடியூப்ப பார்த்து பொடி பண்ணாலாமா பருப்பு பொடி. இந்தா மொறு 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 மொறுன்னு ஒரு பொடி தோசை போட்டு கொடுத்துட்டா. அட சாமி நேத்து புதன்கிழமை நெய் காய்ச்சுண்டோ, இந்த நெய் தோசைன்னு போட்டு தர சாப்பிட்றியான்னு நான் சாப்பிட்டு முடிக்க வரை கல்யாணத்துக்கு முன்னால் என்னை பெத்த தாய் நடுவர் அவர்களே வேணுமா வேணுமா வேணுமான்னு தோசை சுட்டு போடுவாளுங்க. நாலு தோசை திங்க மஞ்சள் ஏழு தோசை திம்படுங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இப்போ மூட்டுல ஒரு தீர்க்காளுங்க ஜில் ஜில் ராணி ஜிலேபி மேனி.
யாரு மாப்பிள்ள?
என் பொண்டாட்டி தான் சண்டாளி. ஒரு தோசை தான் கல் ஊத்தி இருப்பா. நாம போதுமா அல ஒண்ணுதான் ஊத்திக்கிற ஊத்து.
பாதுமா
மாமா போதுமா மாமா போதுமா போதுமாங்கிற அந்த தோசை தின்னு இந்த போஸ்ட் மரத்துல தூக்கு போட்டு தொகுன என்னங்க.
பாருமா, என் மரத்துல தொங்கப்படாது, போஸ்ட் மரத்தை தூக்கு போட்டு தொங்குவியா?
அப்பதான் வந்துட்டு உழுகு.
கவர்மெண்ட் காசு கிடைக்கும் தானே. உன் ஐடியா பூரா எனக்கு தெரியும்டா. உன் ஐடியா எனக்கு தெரியும்.
எங்க கவர்மெண்ட் காசு கிடைச்சா நானாங்க கொண்டு போறேன், அவதான் வாங்கி தின்னுட்டு படுத்து தின்னு போறேன்.
அதுதான் அது உன் ஐடியா எனக்கு தெரியும்டா.
நடுவரவர்களே நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த ஆம்பளையாவது அலங்காரம் பண்ணி பார்த்திருக்கிறீங்களா? என்னைக்கு இந்த பொம்பளை ஊரா சாக்கெட்ல மணி வைக்க ஆரம்பிச்சாளுகளோ ஆம்பளை பாக்கெட் மணி ஊரா காலியா போயிருது.
மணிகாலி.
மணி காலி அல்ல ரெண்டு குண்டு மூணு குண்டு நேத்து பாக்குற ஒரு குத்தே தொங்குது. சாயங்காலம் இன்னைக்கு சாயங்காலம் பட்டிமன்ற மார்க் திருப்பூர் வந்தாலும் கரூர் வரணும். இவ சாக்கெட்ல குண்டு வச்சு தச்சவோ போறக்கடை விட்டுருக்கிறான். கண்டக்டர் கேட்கறான் எந்த ஊர் டிக்கெட் போ அப்படின்னா நான் திருப்பூர் வரணும்னு சொல்ல வேண்டியதானோ. நீ பெரிய திருப்பா மாதிரி எப்படி திருப்பூர்னு கொடுக்குன்னு இப்படி திரும்பினாலே அந்த குண்டு போய் கண்டக்டர் கண்ணுல அடிச்சு அவன் பாவ கண்ணுவையும் கிடைக்கிறானே. அடுத்த வருஷம் கண்ணுல குண்டு விடுறீங்களே நீங்க எல்லாம் பொம்பளை இல்ல. நான் கேட்கறேன், கல்யாணத்துக்கு முன்னால எவ்வளவு சந்தோஷமா இருந்தவங்க. கண்ணால மூச்சு அவ அது சொல்லுவ கண்ணாலத்துக்கு முன்னால ரெண்டு வடை சம்பாதிக்காது இருந்திருப்பேன். கல்யாணம் மூச்சா எல்லாரும் மாமா மச்சான் கூட சேர்ந்தா எப்படியா தெரியும். ஒரு பொண்டு புள்ளை இருந்தா ஒரு குடும்பம் ஆச்சு, ஒரு வருமானம் வேண்டாமான்னு ஒரு தொழில் பண்றான்னு சொல்லி ஐடியா கொடுத்து ஒரு சீட் நாட்டு சேர்த்தி ஒரு கடன் வாங்கி கொடுத்து ஒரு தொழில் பண்றான்னு வைக்கும். அப்ப என்ன சொல்லணும் இந்த கோமரி கண்ணால தூட்டுல போனவர் நாங்க குளத்தை கண்டா தேவையில்லை கொன்னக்காரன் அப்படி இப்படின்னு சுத்தி திரிஞ்ச இப்போ கோழி பண்ண ஓட்டமாயா ரெண்டாயிரம் கோழி ஆரம்பத்துல போட்ட இப்ப இருபத்தி ரெண்டாயிரம் கோழி இருக்குது, நல்லா போகுது. மொட்டு ஒரு நாளைக்கு தினம் மொட்டு வைக்குது பாருங்க. நாமக்கல் இடம் வாங்கி போட்டோம், பைபாஸ்ல காடு வாங்கி போட்டோம், பாரு கொன்னக்காரனுக்கு அஞ்சு போடு சங்கிலி வேணி போட்டு கோடி பதிமூணு மூணு போட்டு சொல்லணுமா சொல்லப்படாதா?
சொல்லணும் சொல்லணும்.
அப்படி சொல்ல மாட்டா. கொப்பனும் கோயாலும் சம்பாரிச்சு வச்சிருந்தாங்களா காலி வேலத்துல. குக்கர் கடை முண்டா குத்தி வைக்கிறதுக்கு நாய் உண்டோ? நான் காலு வச்ச யோகம் தூக்குது.
தூக்குறு
அதுக்கு முன்னாலே பரமத்தி வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். இவ காலு வச்சோன்னு குடும்பம் கிட்ட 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 வளர்த்து போச்சு.
தூக்குறு.
இதே ரெண்டு வடம் சம்பாரிச்சேன். கொரோனா காலத்துல கொள்ள அடி.
ஆமா மாப்புல
எங்க பாக்கெட் போனோன்னு எடுவட்ட வய செத்து தொலைஞ்ச
அங்கிட்டு திரும்பி வேற ஏதாவது பேசு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாது. அவ ஏன் பேசுறான்னு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். கொரோனா வந்தது வந்தது, ஆனா ஏன்ட்ட வாங்கினவனா வாடா சாகணும்.
வந்தது.
ஒரு ஐம்பது ஒரு எண்பது ஒரு ரெண்டே பேர் ஒண்ணு முப்பது முடிச்சுட்டாங்க.
போங்க நடுவர் அவர்களே, ஒண்ணு முப்பது ஒன்னு முப்பது போனா என்னங்க, நீங்க இருக்கிறீங்க நல்ல மகராசன், நூறு கோடி சொத்துக்கு சமானம்ங்க.
ஐம்பது லட்சம் எண்பது லட்சம் ஒண்ணு முப்பது காலி.
நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் வாழல நூத்தி ஆறு வருஷத்துக்கு இருந்துட்டு சாவணும் ஐயா.
உண்மையிலே அப்படித்தான். ஏன் நூத்தி ரெண்டுல இருந்தா கொண்டுருவியோ?
நான் கொண்டு ஓடுவேன்.
கூட தான் நூத்தி இருபதா சொல்லுவேடா.
அத்தனை எல்லா இடத்துக்கு வந்து பொண்டாட்டிட்டு பொழைக்கிறதுக்கு. நடுவர் அவர்கள் எதிர் போய் அதுல வந்து பாருங்க, ரெண்டு வானம் சம்பாரிச்சது ஒரு நட்டமாய் போச்சு.
எதுல? சரி.
வேற விஷயக்குன்னு கேரளாவில பறவை காய்ச்சல் வந்து இங்க ஒண்ணு மூட்டு வாங்க மாட்டேங்கிறேன். மக்காச்சோளம் வடக்கு மேலே ஏறி போச்சு, நீங்க மொட்டு மொட்டு அத்தனை சிரமத்திலையும் பண்ணை நடத்தி அந்த ஆம்பளை. அப்ப நட்டமான என்ன சொல்லணும்? நாங்களும் இந்த புள்ள இருக்கு ஒரு போக்க வச்சு மாவளக்க எடுத்து பக்கா மேட்டூர் முடிப்பு கோயிலுக்கு ரெண்டு கடா வெட்டு பக்கா அத்தனூறு கோயிலுக்கு கூட போயிட்டு அளவுத்தி எடுத்துட்டு வந்தலக்கா. நாங்களும் என்னென்னமோ பண்ணி பாக்குறது, பாலா பொண்ணாய்க்கு ஒண்ணும் ஒட்ட மாட்டேங்குது. இந்த கட்டாப்புக்கு ஆஞ்சநேயருக்கு சதுர்த்திக்கு ஆயிரம் வடை சுட்டு கூட மாளவு இல்லாம இருக்கிற அப்படித்தான் சொல்லணும்.
ஆமா ஆமா
அப்படியே சொல்லுவா. என்னை எங்கெல்லாம் பொண்ணு கேட்டாங்க, புங்கோட களத்து பாலத்துல இங்கேயே கட்டம்னாங்க.
கேட்டாங்க.
இத கட்டுன வளர்த்தா கட்டுவனு மண்ணு மங்காலத்துல இருபத்தி நாலு பவுன் நகை போடுறோம்னு சொன்ன என் கிறகம் இந்த தோசிக்கால கட்டி என் பொழப்ப அப்பளமாச்சுங்கிறிய. அப்போ கல்யாணம் முடிச்சு நல்லா வருமானம் பண்ணி கொடுத்தா இவ கால வச்ச யோகம். இதே அவ கெட்டு போயிட்டான்னா அவ தோசிக்கால்னா என்னை பெத்ததா எப்படி பேசுவாளாங்க?
என்ன நம்மளை பெத்ததாய் பேசுவாளா?
பேசுவாளா? ஒரு கொலையே செஞ்சாலும் நம்மளை மன்னிக்கின்ற நீதிமன்றம் நம்மளை பெத்த தாய் தான் நடுவரவர்களே. எந்த சபையிலையுமே பொண்டாட்டி நம்மளை விட்டு கொடுத்துருவாளுங்க. பெத்த தாய் கல்யாணத்துக்கு முன்னால் விட்டு கொடுப்பாளா? அட கல்யாணம் முடிஞ்சாலும் விட்டு கொடுக்க மாட்டா. அந்த அம்மாளுக்கு ஒருவர் சோறு ஒரு கணக்கு பாக்குறீங்களே, விளங்காதவளுகளா.
அப்படி கேளியா?
எங்க வீட்டுல அக்கா ரெண்டு கடா வெட்டி விருது வைக்கிறேன், பெருமைக்காச்சும் ரெண்டு கடா வெட்டி விருது வைக்கிறேன். ஏ போச்சாது, இவி ஆயா இவி நொக்கா இவி நொப்ப எல்லாமே திங்கிறாங்கல்ல. நான் தான் கடா வெட்டுறேன். போய் எங்க அம்மாட்ட, அத்தை நீ சோறாக்கு வேண்டாங்க, வந்து கெடா வெட்டி விருது வந்து சாப்பிடுன்னு சொல்லாம சொல்லப்படாத, நியாயமா சொல்லணும்.
சொல்லணும், நியாயம்யா
இப்ப சொல்லல. ஏன் உங்க ஆயா தானே, நீங்க ஏன் ஏத்துட்டான். நான் போய் அம்மா அம்மா நீ கறியாக்கிட்டு வாங்கி சாப்பிடல, பொண்டாட்டி மூஞ்சி வீங்கிட்டு போறா, நான் வந்து மானக்கடை சொத்துங்கிறான். அவ இவ கூப்பிடலிங்கிறா, அவ கூப்பிட மாட்டோங்கிறா. ஆம்பளை என்ன பண்ணுவேன்? அப்படி அபி வீட்டுல இருந்து வந்தையோ என் தம்பிக்கு ஈரல வறுத்து வைக்கோ, எங்க உங்க எங்க சின்ன தம்பிக்கு செவரொட்டி சுட்டு குட்டுங்க சுட்டு குட்டுங்க எடுத்து பால மரக்கட்டையில் அடிக்கலாம். அத்தனை கோபம் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பம் கெட்டு போகுமே, நாலு பங்கு மங்காளி கேவலம் பேசுவாங்க, ஆம்பளை நான் விட்டு கொடுத்து வாழ்றது இல்ல.
உண்மையிலே நீ உன் குடும்பத்துல உங்க அம்மாவை உன் மனைவி சாப்பிட கூப்பிடல நீ குறை சொன்ன.
ஆமா,
ஆனா என் குடும்பத்துல அப்படி இல்லையா.
ஏன்
என் மனைவி என்ன சமைச்சாலும் முதல்ல எங்க அம்மாவை சாப்பிட சொல்லிட்டு தான் அவ சாப்பிடுவா, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பா.
ச்சே, என்னங்க குடும்பமா அது? இது ஒரு பல்கலைக்கழகமுங்க.
உண்மையிலே என் மனைவி என் அம்மாவை சாப்பிட சொல்லிட்டு தான் யாருக்குமே சாப்பாடு போடுவா.
ச்சே பரவாயில்லையேங்க.
டெஸ்ட் உயிரோட இருக்கான்னு பாப்பா.
இப்ப இந்த மருந்து கண்டுபிடிச்சா எலிக்கு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி எங்க டெஸ்ட் பீஸ் எங்க வீட்டுல எங்க அம்மா தான்.
சுண்டெலியா அது பெருசாலியா?
எது எங்க வீட்டுல இருக்கிறது எங்க அம்மாவா?
உங்க வீட்டுல இருக்க அம்மா.
பெருச்சாலி. அத்தை எல்லாத்துலயும் வச்சு சாப்பிட்டு அத்தை கிருன்னு எதுவும் சுத்துதா? இல்ல ஓகே, அப்ப எல்லாரும் சாப்பிடலாம்.
ஏங்க நான் கேக்குறேங்க, ஒரு நாள் போல ஒரு நாள் சோறாக்குறாளா? அதே பருப்பு, அதே சட்டி, அதே உப்பு, அதே அடுப்பு தானோ. ஒரு நாளைக்கு புளி பத்துறது இல்லை, ஒரு நாளைக்கு உப்பு பத்துறது இல்லை, ஒரு நாளைக்கு காரம் பத்துறது இல்லை. இதே அந்த புத்தி வாரது இல்லை நான் கேட்கறேன். போனவன் மட்டும் எந்த கடைக்கு போனாலும் பத்தாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கு எடுத்து கொடுக்கற காமதான் இல்ல. அவனுக்கு நல்லபடியா உணத்தைய கிடத்தைய சோறாக்கி போட்டத்தான் தின்னு போட்டு பாடுபடுவேன். அல்ல இப்பெல்லாம் யூடியூப்ப பார்த்து சமைக்கிறது அல்ல, அவியாயாலும் சொல்லி கொடுக்கறது இல்லை.
உண்மை.
அல்ல யூடியூப்ல முந்தான போய் பாக்கிற வடச்சட்டி கறி பிடிச்சி எழுதி கிடந்தது. அது என்ன கறி பிடிச்சி எழுதி கிடக்குதுன்னு யூடியூப் பார்த்து சோறாக்குன்னு கரும் தீ பிடிச்சிருந்தேன். யூடியூப் பார்த்து சோறாக்குன்னு தீய பிள்ளை பிடிக்கும்னு எண்ணெய் ஊத்து சொன்னேன், எண்ணெய் ஊத்துனேன். கடுகு உடச்சேன்னு கடுகு போட்டேன், கடலப்பருப்பு உடச்சேன்னு கடலப்பருப்பு போட்டேன். அதுக்கப்புறம் என்ன போடுறதுன்னு தெரியல, விளம்பரம் போட்டேன். அது விளம்பரம் பிடிச்சி வாரக்குள்ள தீ பிடிச்சிருதுங்கிறாளே. இவளெல்லாம் வீட்டுல வச்சிருக்கலாமா? திருமண வாழ்க்கை சந்தோஷம் உணர் பேசுவாங்களா?
பேச வரலாமா?
நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் முடிச்சு ஊடு போனா எங்க ஊரு போய் பட்டிக்காடு. நம்பியூர்ல இறங்கிட்டு போட் பண்ணுவேன், என் பிள்ளை வீட்டுக்கு வர என்னால சாமான் வேணுமான்னு. அப்புறம் நல்லா கேளுங்க, வீட்டுல ஆட்டங்கள் கிடக்குது. எங்க அப்பத்தாளோட மாமியாரோட மாமியாட்டின கல்லு இன்னைக்கு கொத்தி வச்சுக்கிற யூடியூப்ல பார்த்தா தெரியும்.
ஓஹோ, பழைய கல்லு,
பழைய கல்லுங்க போட்டா அரைப்படி மாவு காமன் நேரத்துல போகுது.
ஓஹோ,
பட்டக்கு பட்டக்கு படக்கு நாட்டு. வீட்டுல ஆட்டங்கள் இருக்குது. வேணும்னா இந்த ஆட்டங்கள்ல மாவாட்டுன கைய காலெல்லாம் நோவுது. நீ நோவாத போய் ஊருக்குள்ள தின்னு போட்டு வந்துடுற போடுறவக்கா உனக்கு புட்டு சுட்டு போடுறது எங்க அப்பனா கட்டி வச்சாங்களா? எனக்கு ஒரு கல்லு கிரைண்டர் வாங்கி கொடுன்னா குன்னத்தூர்ல லட்சுமி வீட்டு கிரைண்டர் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கா ஒரு செம்பிளி கடாய் வித்து வாங்கி கொடுத்தேன்.
ஓஹோ, ஓ
அது ஒத்த கல் போட்டது. ஆறு மாசம் மாட்டினா அதுக்கப்புறம் வேண்டினா அந்த கல்லு தூக்கிற கல்ல எடுப்புனாவது இப்ப ரெட்டை கல்லு பட்டர் பிள்ளைகள் வந்திருக்குது வாங்கி கொடுங்கன்னா. ரெண்டு சாவல் குன்னத்தூர் சொந்த கொண்டாந்து பத்தொன்பதாயிரத்துக்கு வித்து பட்டர் பிள்ளைகள் வாங்கி கொடுத்தேன்.
ஓஹோ,
அப்புறம் என்னன்னா அது நெட்டு திறந்து கல்லு தூக்க வேண்டியது இருக்குது, அது கமுக்க வேண்டியது இருக்குது. இப்ப மூணு கல்லுல ஒண்ணு வந்திருக்குது பிரீத்தியில, அதை வாங்கி கொடுங்கன்னா. சேன மாட்டுக்கண்ணக்கா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்குமாக்கா. அதை கொண்டு போய் படுத்தடியே நாலு மாசத்து சனையில பதிமூணாயிரத்துக்கு வித்து வாங்கி கொடுத்தேன். அப்புறம் என்னன்னா நீ எங்கேயோ போயிரு சோறு திங்க இருக்கு, நாங்க ரெண்டு பேருக்கு மாவாட்டி வச்சா புளிச்சு புளிச்சு தொலைந்துருது. கம்மன் ஒரு மிக்சி வாங்கி கூட அதை யூஸ் பண்ணிக்கிறேன். சரின்னு கோபிச்செட்டி வேலை ஜெகன் மார்க்கெட்ல போய் மிக்சி ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். நம்பி ரூபாய் நின்று போன் பண்றேன், என் பிள்ளை வீட்டுக்கு எதனாலும் சாமான் வேணுமன்னு. இந்த வரும்போது மாவு பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வாங்க. நீ என்ன சோறாக்கி புருஷனுக்கு போடுற திருமண வாழ்க்கையிலே? நடுவர் அவர்களே, வளைய விரிச்சு வச்சு இருந்தேன் தேருக்குள்ளே, விழுந்தேன் தேருக்குள்ளே. நல்லா தாங்க இருந்த கல்யாணத்துக்கு முன்னால புத்தி யோசனை அறிவு எல்லாம் நல்லா வேலை செஞ்சது. என்னைக்கு இந்த பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தாலும் அன்னையோட ஆம்பளை புத்தியே மட்டமா போச்சு. அது இது கல்யாணம் வைக்கிறதே பிரச்சனை. ஒரு கட்டா பொண்ணு பார்க்க போனா மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய் செலவாகுது.
எப்படி சொல்றீங்க?
வேன் எடுக்கணும், பதினோரு வீட்டு பங்காளியில் கூப்பிடணும். ஒருத்தர் வீட்டு போட்டு போயிட்டு ஒருத்தர் மூஞ்சி தூக்கிறேன். பதினோரு வீட்டு பங்காளியில் கூப்பிடணும். இப்ப ஏங்கார் பேக்கரில் அவனுக்கு டீ வடை காலையில வாங்கி கொடுக்கணும். அங்க கொண்டு போறதுக்கு பூ வாங்கணும், பலகாரம் வாங்கணும், மிச்சர் வாங்கணும். இத்தனை வாங்கிட்டு போனா செலவு மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய். இப்ப கொண்டாந்து ஒரு கிளாஸ் காப்பி கையில கொடுத்து போட்டு மாப்பிள்ளை பிடிக்கலின்ட்டு வந்துடுறேன். பதினோரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போனா மொத்தம் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் உங்க அப்பா சம்பாரிச்சு கொடுக்குறானா?
உங்கள்ட்ட ஒரு ஐடியா சொல்றேன். இந்த மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வர்றான்ல, அப்ப இந்த மிச்சர் வைப்பீங்கல்ல, அள்ளி சாப்பிட்டான்னா அவன் நல்லவன். சாப்பிடவே தெரியாத மாதிரி ஒரு மிச்சரை எடுத்து அப்படி லேசா கடிப்பான். அவனை நம்பாதிய, அவன் தான் எல்லாத்தையும் அள்ளி திங்கிறவன்.
ஏங்க
இன்னொன்னு, அந்த மிச்சர்ல சிலர் கடலை பருப்பா எடுத்து சாப்பிடுவான் பார்த்திருக்கிறான். டீசென்ட். ஏன் கட்டிங் வெளியில வரக்கூடாதுன்னு அவன் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏன் ஓ
மாப்பிள்ளை கிட்ட கேளுங்க, தண்ணி அடிப்பாரான்னு கேளுங்க. தண்ணி அடிப்பேன்னா கூட நல்லவன், இந்த பீர் மட்டும்தான் அடிப்பேங்கிறவனை நம்பாதீங்க. அவன் தான் முழு குடிகாரன்.
குடியார் என்னங்க நீங்களும் குடியார இருக்கிறீங்க? நாங்களும் அன்னாடுமே குடிச்சு போட்டு வர்றோமே. நாங்க டெய்லியுமே குடிக்கிறோம். நாங்க டெய்லி வாங்க குடிக்கிறோம். என்னமோ ஒரு கல்யாணம் காட்சிக்கு போறோம், நம்ம ஓட படிச்ச பசங்க வராங்க. ஒரு பத்து வருஷம் கழிச்சு கண்ணுல பாக்குற சும்மா போக முடியுமா? அப்படியே நாலு ரோடு போனா அந்த முக்குளியே கடை இருக்குது, நான் சாப்பிட்டு அப்படியே வேலாயுதம் பாளையம் போய் மண்டபத்தை பார்த்துட்டு திரும்பி ஒண்ணும் அன்னாடு.
அன்னாடமா குடிக்கிறான்,
ஒரு பையனுக்கு ஒரு பிறந்த நாள் வருது, ஒரு பார்ட்டி வைக்கிற கோடுக்கு இருக்கிற நம்ம செட்டுகளாண்ட மச்சு ஒண்ணும் இல்லையேன்னு கேட்கும் போது நம்ம குடும்பமானம் போயிடக்கூடாது இல்லையா? அதுக்கு வேண்டி ஒரு நாளைக்கு வாங்கி அன்னாடு மங்க பாருங்க.
அன்னாடமா குடிக்கிறான்,
வெகு நாள் கழிச்சு அலுமினி வீட்டு வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கூட படிச்சவன் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன். அவன் சும்மா வருவானா? ஒரு பாட்டில் கொண்டு வா. சரி, நாம் குடிக்க மாட்டோம்னு சொன்னா நம்மள குடும்பத்தை பத்தி கேவலமா நினைச்ச கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு நாளைக்கு குடிக்கிறோம்.
அன்னாடமா குடிக்கிறான்.
பாரு, எங்கூட இருந்து பயிருங்க பிசுக்குன்னு ஆக்ஷன்ல சேர்த்து போயிட்டேன். அவனு நானும் எத்தனை நாள் பாலக்கட்டையில வந்து ஒன்னா பேசி இருந்திருப்போம். அந்த பாலக்கட்டை தாண்டும் போதெல்லாம் அந்த பரமசிவன் நினைப்பு எனக்கு வராதான். அந்த சோகத்தை நான் தீர்க்க வேண்டாமா? அவன் கருப்பு அன்னைக்கு ஒரு தடவை, அவன் பன்னெண்டு அன்னைக்கு ஒரு தடவை, அவன் பதினெட்டு அன்னைக்கு ஒரு தடவை, வண்ணார் கோயிலுக்கு போயிட்டு வர அன்னைக்கு ஒரு தடவை, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் தீர்த்தம் கொண்டுட்டு வர அன்னைக்கு ஒரு தடவை, ஒரு முப்பது கழிக்கிற அன்னைக்கு ஒரு தடவை குடிக்கலின்னு அவன் ஆன்மா சாந்தி அடைப்பாங்க.
ஆமா, அன்னாடமா குடிக்கிறான்.
நாங்க என்ன அன்னாடுமாங்க குடிக்கிறோம்.
வீட்டுல ஒரு கறி புளி ஆக்கி இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாரம் முச்சு குடும்ப பாடு போடுறோம். ஒரு கட்லெட் வந்து ஆக்கிற அன்னைக்கு ஒரு வா வாயில் நாங்க நான் அன்னாடுமாங்க குடிக்கிறோம்.
என்னைக்கு தாண்டா நீங்க குடிக்கல? குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றானு. அதே இந்த காந்தி ஜெயந்தி கடை மூடுனா கேக்குறான், புறலாம் யாரு புறக்க சொன்னது?
ஐயோ
தேவையில்லாம கடை மூடுறானு. காந்தி ஜெயந்திக்கு முன்னா பிரச்சனையாடா உங்களுக்கு?
நடுவரவர்களே நல்லா கேட்டுங்க. ஒரு பெண்ணுக்கு மூணு அடக்கம் வேணுமா?
மூணு அடக்கம்.
மூணு அடக்கம்.
என்ன அடக்கம்?
ஒண்ணு கையடக்கம், ஒண்ணு வாய நாவடக்கம், ஒண்ணு தன்னடக்கம். அது என்ன தெரியுமா? கை கையடக்கம்னா வீட்டுல புருஷன் பொண்டாட்டி மாமனா மாமியா மச்சன் குழந்தைன்னு ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்க வைங்க.
கையடக்கம்னா என்ன?
எம்ட்டு அரிசி போடணும், எம்ட்டு பருப்பு போடணும், எம்ட்டு எண்ணெய் மொய்க்கணும், எம்ட்டு வெங்காயம் போடணும்னு அறுபது எரிஞ்சு அளவா சமைச்சு சமைச்சதை அன்பா பரிமாறி அவி சாப்பாட்டு உப்பு குறைய காரம் குறையன்னு பக்குவமா நினைச்சு அந்த குடும்பத்தை செலவுகளை கட்டுப்படுத்தி கைக்குள்ள வச்சிருக்கிறா பாத்தீங்களா? அதுக்கு பேர் கையடக்கம்.
கையடக்கம்.
அடுத்து என்ன தெரியுமா நாவடக்கம்? என்னதான் நம்ம அப்பன் வீட்டுல ஐம்பது ஒண்ணு நகை போட்டு பூட்டிக்கிட்டு இருந்தாலுமே அங்க காவேரி தண்ணி கழுத்தளவுக்கு பாஞ்சாலுமே நாம வாக்குப்பட்டு வந்த வீட்டுல அரை ஏக்கரா பூமி இருந்தா அதுதான் நம்மளுக்கு சொந்தம். அப்பன் வீட்டுல அப்ப மடியில தங்கமே கிடந்தாலும் தம்மடியில தவிடு இருந்தா தான் நம்மளுக்கு பெருமை. அப்பனோட நம்மளுக்கு உரம்பரை வீடு, ஒரு நாளைக்கு போலாம் இருக்கலாம் திங்கள தூங்கலாம் வந்துடலாமே தவிர வார வாரமா எப்ப கிட்ட காசு வாங்கிட்டு வந்து குடும்பம் அது கேவலம் இல்லையா? என்னைக்கு பிறந்த வீட்டு பெருமைய புகுந்த வீட்டுல பேசாத இருக்கிற பாத்தீங்களா, அதுக்கு பேரு நாவடக்கம்.
ஓ,
அடுத்த தன்னடக்கம் என்ன தெரியுமா? நாமக்கல் மாவட்டத்துக்கு கலெக்டராக இருந்தாலும் எப்படி வீட்டுக்குள்ள வரும்போது செருப்பு வாசல்ல கழட்டிட்டு போட்டு வீட்டுக்குள்ள வாரமோ அதே போல தான் படிச்ச படிப்பு வாங்குற சம்பளம் அத்தனையும் மறந்து போட்டு விட்டு போட்டு நல்ல மாமனா மாமியாளுக்கு மருமகளா, நல்ல புருஷனுக்கு பொண்டாட்டியா, பிள்ளைகளுக்கு தாயா, அக்கம் பக்கத்தா இருக்கல சுற்றார் உறவினரை அனுசரிச்சு இந்த குடும்பத்தை கொண்டு போய் காலிவாளத்துக்குள்ள பேர் வாங்கி நிக்கிறா பாத்தீங்களா, அதுக்கு பேரு தன்னடக்கம். இன்னைக்கு இருக்குதா?
சரியான கேள்வி. கையடக்கம், நாவடக்கம், தன்னடக்கம்.
நாம் தன்னடக்கம்
இந்த மூணு அடக்கம் இன்னைக்கு இருக்க பெண்களுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு அடக்கம் இருக்கு, புருஷனை நல்லடக்கம் பண்றாளுவ,
என்ன அது பண்றாங்க?
அது கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க படிச்ச வாத்தியார் தானே?
ஆமா,
அச்சய திருதினா என்னங்க?
உண்மையிலே அச்சய திதிங்கிறது மணிமேகலை அச்சய பாத்திரத்துல எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்த நாள். அன்றைய தினத்துல நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா புண்ணியம் கிடைக்கும். இதான் உண்மையான ஆன்மீக நம்பிக்கை. இன்னொன்னு சிறப்பு என்னன்னா, மணிமேகலை பொட்டு தங்கங்கோட இல்லாம துறவரம் பூண்டவள் தான் மணிமேகலை. இதுதான் உண்மையான அச்சய திதிங்கிறது.
அதைத்தான் பொண்டாட்டிக்கிட்டு சொன்னேன். அடியே அச்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கப்படாதாமா, நாலு பேர்த்துக்கு சோறாக்கி போடணுமாமா. போயிட்டு நான் நாலு படி அரிசி போட்டு சோத்தாக்கு புளி ஊத்தி கலரு, நான் போய் உப்பு வாங்கிட்டு வர புள்ளகாய் வச்சு சாமி கும்பிட்டு நாலு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணலாம்னு சொன்னேன். அதுக்கு என் பொண்டாட்டி கேட்டா ஆறு சொன்னாங்கன்னு. மேடை கலைவாணர், பல குடும்பத்திலே வாழ வைக்கக்கூடிய தெய்வம், தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று பட்டிமன்றம் நடாத்தக்கூடிய மாபெரும் கோமான், படித்த பேராசிரியர், உலக நாடுகள் முழுக்க தமிழ் பரத்தக்கூடிய தமிழ் செம்மல் தேவகோட்டை மவராசன் சொன்னாருன்னு சொன்னேன்.
சொல்லிப்பேன் சொல்லி.
அதுக்கு என் பொண்டாட்டி சொன்னா உனக்கு அறிவில்லை அந்த ஆளுக்கு அறிவில்லைன்னா.
ஏய், இதுக்கு ஏன்டா எனக்கு அறிவில்லைங்கிறிய?
அவ சொல்றாங்க, நான் என்ன பண்ண முடியும்?
என்னைக்குண்ணே? முந்தா நேத்து.
முந்தானத்தில் அச்சை திருதியும் போது
ஆ, அன்னைக்கு சொன்னதா?
என்ன தாண்டி பண்றது அப்படின்னு என்ற வேச்ச கேட்கற மாதிரி இருந்தா உள்ளவா, அவர் வேச்ச கேட்கற மாதிரி இருந்தா அவரு கூடயே போனா. நமக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி.
தம்பி, இதுல கூட்டணி சேரக்கூடாதுப்பா. உனக்கு தனி பொண்டாட்டி, எனக்கு தனி பொண்டாட்டி, நமக்கு இருக்க ஒரு பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது.
ஏனுங்க அது நம்ம கவிதமி, அது நம்ம சத்தியக்கா, இவன் நம்ம ரவி, இவன் நம்ம மத, இது எல்லாம் நாமன்னு சொல்லும் போது பொண்டாட்டி மட்டும் நாமன்னு சொல்லக்கூடாது.
ஓ
இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்னு கேட்கிறேன்.
ஓஹோ, உனக்கு எத்தனை புள்ள?
எனக்கு ரெண்டு ஆம்பளை பையன்.
அப்ப நம்மளுக்கு ரெண்டு ஆம்பளை புள்ள.
எது
இப்ப இடிக்குதா? நம்ம பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாதுடா, ஓம் பொண்டாட்டி,
ஓம் பொண்டாட்டி,
ஓ சம்சாரம்,
ஓம் ஜபிசாரா,
இங்கிலீஷ்ல சொல்லு.
Your wife.
Your wife.
ஏன் பொண்டாட்டி தப்பிச்சாடா, ஏன் பொண்டாட்டி
ஏன் பொண்டாட்டி? எனக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி. அவளை விட்டுட்டாலும் வழி இல்லை, வேற பொண்டாட்டி கேட்டதுக்கு விதி இல்லை. நீ நாற்பது வருஷம் கழிச்சு பொண்ணு போய் கேட்டா கொடுக்கவா போறாங்க?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
எப்படி எவ்வளவு நைஸ் பண்ணுவோம்னு சொல்லி முக்கு கடையில் போய் மூணு முளை மல்லிகைப்பூவும் முக்காக்களை அழுவா வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன்.
நீனே தின்றுப்பிய,
ஏன் சுகருக்கு திங்க முடியாது.
இப்படிதான் சொல்லுவ.
கொண்டு போய் மூணு முளை மல்லிகைப்பூ எடுத்தவ கொண்டையில வச்சு, முக்காக்களை அழுவா எடுத்தவ தொண்டையில வச்சு, அடியை சித்திரை மாசம் எச்சை திருடி வருது, வாருணி விதை நெல் வாங்கணும், விதக்கா வாங்கணும், சோளம் எடுக்கணும், களை எடுக்கணும், பருத்திக்கு மருந்து வாங்கணும், இத்தனை செலவு கிடக்குது. கண்டிப்பா தை மாசம் இந்த கட்டா புரியா காய் போட்டிருக்கிற இந்த கதறி அது என்னமோ செடிக்கு நூறு காய் விளையுமாமா கடலக்காய், பாத்துக்கு ஒரு மூட்டை கணக்கு போட்டால் முந்நூறு பாத்து முந்நூறு மூட்டை காய் விளையும்ல, உனக்கு ஒட்டியானமே வண்டி போடுறோம்னா நீ வண்டி கிழிச்சு நீ ஒட்டியானம் பதினஞ்சு வருஷமா கிழிச்சது எனக்கு தெரியாதா? ஒரு அரைப்பா உன்னால வாங்கி கொடு பேருக்குன்னா. பட் இந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருக்குது.
கரெக்ட்.
ஏன்னா இன்னைக்கு பவடன்னு பத்தாயிரத்தே விற்கிது, அது விற்கிது ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு. சரி எப்படியோ ஒரு அரை பணத்தான் கேட்கறான்னு சொல்லி போய் ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி கொண்டு போய் பணத்தை கையில கொடுத்து கொண்டு போய் வாங்கிட்டு வரலேன்னு. நீங்க வாங்க மாமான்னா. சரி நம்மளுக்கு வா மாமாங்கிற மாதிரி ஒரு பெருமையா இருக்கட்டும்னு கூட போனேன். ஈரோடு போய் பார்த்தா அந்த நாக்கடையில கூட்டம்னா கூட்டம் ஒரு ஐயாயிரம் பேர் நிக்கிறாங்க. முன்னால பச்சை வாழை கட்டி கோயிலுக்கு தோரணம் கட்டின மாதிரி எல்லாம் கட்டி விட்டேன். ஆம்பளை ஒரு வேலையில சேர் போட்டு குச்சிக்கிறாங்க, ஒரு பொம்பளையில காணோம். ஐயாயிரம் பேர் கூட்டமா நிக்குது. அடியாய் சாயங்காலம் பால் கறக்கு போவோன்னு மணி பன்னெண்டாச்சு. தென்னாரம் மணி வாங்கிட்டு தென்னாரம் போறது பண்டமெல்லாம் வெயில் கிடக்கு, வேற கடைக்கு போலாம்னு நாங்க பரம்பரை பரம்பரையா இதுலயே தான் ஏத்துவோம்னா.
அடி வேற கடை நூறு கடை இருக்குது, பெரிய கடைக்கு போனா விலை கூட போடுவேன், வச்சுக்கிற ஏசியா போட்டுக்கிற கடை வாடகை பூரா நம்ம தலையை தான் வைப்பேன். நான் இதுலயே தான் வாங்குங்கிறேன். அதுல எவனோ ஒருத்தன் சொல்லிக்கிறேன், கொள்ளையில போய் எல்லையில வந்தவன் ஒன்னே கால் டு ரெண்டே கால் குள்ள நகை வாங்கினா தான் குபேர யோகம் பண்ணு. நாங்க போனது பன்னெண்டரைக்கு. இது எப்படி ஒன்னே காலுக்குள்ள வாங்குறது? ஐயாயிரம் பேர் தள்ளி சோறு வாங்க போனாவே லைன்ல ஒரு ஆளுக்கு முன்ன போனா புடரி கடி தட்டுற, நகை வாங்க போனா விடுவானா? என்னடி பண்றதுன்னு நீ இங்கேயோ கோருனா சேலை எடுத்து இப்படி சொருவுனா என் பொண்டாட்டி கொழாய் அடி சண்டையில பிஹெச்டி முடிச்சோம்.
கரெக்ட். ஓஹோ.
இவ பட்ட படம் உள்ள போனா பாருங்க, மணி ஒன்னாச்சு ஒன்னே காலாச்சு ரெண்டாச்சு ரெண்டு பத்தாச்சு ஆளை காங்கல. இப்பதான் ஒன்னே கால் டு ரெண்டே கால் கெடு வச்சுக்கிறானே. இங்க எனக்கு பிரஷர் நூறு நூத்தி பத்து இருநூறு எகுறுது. ஐயோ காணமே ஐயோ காணமே, ரெண்டே கால் ஆகுதே ரெண்டே கால் கரெக்டா ரெண்டு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு வெளியே வந்துட்டான். மாமா ஆறா பவ வாங்கிட்டேன்னு கையை தூக்குடா. நடுவர் அவர்களே, கழுத்துல இருந்த அஞ்சு பவுன் சங்கிலி காணுமுங்க.
அதே ஒண்ணு நல்ல நேரம் பார்த்து அடிச்சிருக்கேன்.
அரை பவுனுக்கு ஆசைப்பட்டு அஞ்சு பவுனு தொலைச்சிட்டு வந்திருக்கிறாளே, பொண்டாட்டினால சந்தோஷம் வருமா?
இந்த பொண்டாட்டியால சந்தோஷம் வருமா? எப்படி வரும்?
யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஏன் சோக கதைய கேளு
தாய் குலமே, ஆமா தாய் குலமே,
காத கேட்டா தான் தாங்காதையா உங்க மனமே, ஆமா உங்க மனமே,
உங்க மனமே, ஆமா உங்க மனமே.
கல்யாண வாழ்க்கை சந்தோஷமா இருந்தா எதுக்காக குடும்ப நல நீதிமன்றங்கள் இத்தனை இருக்குது, அதுல ஏன் இத்தனை விவாகரத்து வருது?
சரியான கேள்வி.
கல்யாணம் தான் சந்தோஷமா இருக்குதுல்ல, புருஷன் பொண்டாட்டி நல்ல ஒத்துமையா இருக்கிறதா என்ன இதுக்காக போய் புருஷன் பொண்டாட்டி விவாகரத்து வாங்குறான்? அது விவாகரத்து வாங்குறது மட்டும் இல்ல, இவ்வளவு சந்தோஷமா சாக வரைக்கும் இருக்கிறதுக்கு புருஷன்காரு சொத்துல பாதி எழுதி வைக்கணுமா? ஏன் இவங்கிட்ட இருந்து கொன்னது பத்தாது, இவனு அக்கடால போனதுக்கு அப்புறமா கடமாக வைக்கிறது திருமண வாழ்க்கை. நடுவர் அவர்களே, முதல் விவசாயம் பண்ற பையனுக்கு பொண்ணு அமைஞ்சால கல்யாணம் சந்தோஷமா சந்தோஷம் இல்லைன்னு சொல்லுவேன். இல்ல டாக்டர் மாப்பிள்ளைகள், இன்ஜினியர் மாப்பிள்ளைகள், வக்கீல் மாப்பிள்ளைகள், அது இந்த நாமக்கல் கரூர் மாவட்டத்துல கொள்ள பேர் லண்டன்ல இருக்கிற. அவன் அங்க என்ன வேலை பார்க்கறான் அவனுக்கு ஒண்ணு தெரியுமா? பையன் எங்க இருக்கிற, பையன் லண்டன்ல இருக்கிற. அவன் பாவம் மளிகை கடையிலையும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயும் பெட்ரோல் பங்க்லயும் மணிக்கணக்கில் சம்பாரிச்சு இங்க அப்பனாயாளுக்கு அனுப்பிட்டு இருக்கிற, பொண்டாட்டிக்கு அனுப்பிட்டு இருக்கிற. இவன் பெருமையா சலிக்கிற, அவர் லண்டன்ல இருக்கிறாருங்க. நடுவர்களே, திருமணம் என்பது இருமணம் ஒரு மணமாவது திருமணம். ஆனா இன்னைக்கு திருமணம் பூரா ரொக்கத்துல மட்டும்தாங்க நிச்சயமாயிட்டு இருக்குது. காசு பணம் இருக்கிறவனுக்கு தான் கல்யாணம், காசு பணம் இல்லாதவனுக்கு கல்யாணம் என்பது எட்டா கனியா இருக்குது. ஒரு ஆய்வறிக்கை சொல்லுதுங்க, தமிழகத்திலே ஜனத்தொகை ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே போகுது. எல்லாம் ஆறு கோடி ஏழு கோடி எட்டு கோடிங்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் கோடி குறைஞ்சாச்சு. வீட்டுக்கு ரெண்டு பசங்க பத்தது போக ஒரு பசங்க ஒரு பையன் ஒரு பிள்ளைய நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துல பத்து சதவீத பேருக்கு குழந்தை இல்லை. எல்லாம் கெமிக்கலை போட்டு மருந்து மாயத்தை ஊத்தி இந்த மண்ணை மலடாக்கி மாட்டை மலடாக்கி காட்டை மலடாக்கி வீட்டு பொண்ணை மலடாக்கியாச்சு. நீ அடுத்த தலைமுறை வாழ்வதற்கு சுகாதாரமான காத்து இல்லை, நல்ல சாப்பாடு இல்லை. இதெல்லாம் எப்ப மாறப்போகுது? மீண்டும் இயற்கை விவசாயத்தை ஆரம்பிச்சு உரிமை பொண்ணு எடுத்து அத்த உள்ள மாம்பளை கல்யாணம் பண்ணி ஒரு சொந்த வந்த காசு பணம் பார்க்காத இந்த திருமணம் நடக்க வேண்டும். நாங்க ஒண்ணு எல்லாத்துக்கும் பொண்டாட்டி இருக்குது, எல்லாத்துக்கும் புள்ள குட்டி இருக்குது. எங்களுக்கு என்ன, எங்களுக்கு கல்யாணத்துக்கு எதிரியா? நானே அறுபத்தோரு கல்யாணம் மூச்சு வச்சுட்டேன்.
ம்
நடுவர் அவர்களே, திருமணம் என்பது இன்றைக்கு வெறும் கட்டாயத்தினாலும் மனக்கசப்பாலும் இருக்கிறது. திருமணத்துக்கு முன்பான வாழ்க்கை இருந்த சந்தோஷம் திருமணத்துக்கு பின்னால் இல்லைன்னு சொல்லி ஆயிரம் கோயிலுக்கு கும்பாசம் பண்ண சொர்க்கம் இல்லை, பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்ட சொர்க்கம் இல்லை, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயிலுக்கு கொட்டுனா சொர்க்கம் இல்லை. கட்டுன்னு பொண்டாட்டி பேச்ச கேட்காத பெத்த தாய் தாப்பனுக்கு எவன் ஒருத்தர் அவராறு சோறு போட்டு வாயார வாழ்த்து கடைசி காலத்துல கொண்டு போய் அம்சடக்கம் பண்றான் பாத்தீங்களா, அவன் தான் சொர்க்கத்துக்கு போவான் என்று தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் அன்பு விவசாயி தூரன் மஞ்சுநாதன். மீண்டும் மீண்டும் இந்த வாய்ப்பை எனக்கு தருகிறீர்கள். இந்த நன்றியை என்னாலும் மறவாது இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை அளித்து விடைபெறுகிறேன். நன்றிங்கோ, வணக்கமுங்கோ.
அருமையான பேச்சு சொன்னார் பாருங்க. இப்பெல்லாம் ஒரு வீட்டுல ஒரு புள்ள ரெண்டு புள்ள தான், அதுக்கு மேல கிடையாது. ஒரே புள்ள, ஒரு ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ள. இன்னும் ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் போச்சுன்னா சித்தப்பாங்கிற கேரக்டரே இருக்காது சார். சித்தப்பா அப்படின்னா பருத்தி வீரன் படம் பாட்டு பார்க்கவும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வரப்போறோம் நம்ம. ஏன்னா ரெண்டு புள்ள இருந்தாலும் சித்தப்பா பெரியப்பா இருப்பான். ஒரு காலத்துல புள்ள பத்து புள்ள பன்னெண்டு புள்ள அந்த காலத்துல பெத்தாங்க. கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு சின்னம், முக்கோண சின்னம். தென்னை மரத்துக்கு தென்னை மரம் அடிச்சு வச்சாங்க. தென்னை மரம் பூரா கேட்டுக்கிட்டு ரெண்டு காய்க்கு மேல காய்க்க மாட்டேங்குது. அப்ப அவன் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டான் நம்மால். அந்த காலம் அப்படி இருந்த காலம். இன்னைக்கு அப்படி இல்ல.